ஜின்னுங்கிற ஒரு சக்தி தெரியுது, ஜின்னுங்கிற ஒரு சக்தி தெரியுதுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நாங்க இந்துக்கள்லயும் சாமி தெரியுது, பூதம் தெரியுதுன்னு சொல்றாங்க. அப்ப எல்லாம் ஒண்ணுதானே? அப்படியே அது போக இந்த திருக்குறான எழுதுனதும் ஒரு சாதாரண மனிதன் தான், அல்லாவே எழுதிருக்க மாட்டாரு. அப்பனா சாதாரண மனிதன் சொல்றத நம்பாங்க நீங்களே சொல்றீங்க. அப்ப இது உண்மையா பொய்யா நம்மளுக்கு எப்படி தெரியும்?
அழகான கேள்விதான். அவர் என்ன கேட்கிறாருன்னா, எல்லாரும் மனிதர், நீங்க சொன்னபடி முகமது நபி மனிதர் தான், அவர் நம்மள மாதிரியே உள்ளவர் தான், அவர் தான் இந்த Quran ஐ வந்து எழுதி அல்லாஹ்வுடைய வேதம்னு அவர் சொன்னாரு, அதை எப்படி நம்புறது? அவர் மனுஷர் தானே அவரு, அவருக்கு எப்படி மனிதனுக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி அவருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கிறாரு. இந்த மாதிரி கேள்வி கேட்கறது வந்து வரவேற்கத்தக்கது. தான் விளங்கி சிந்திச்சு ஆராய்ச்சி பண்ணி தான் என்ன செய்யணும், எதையுமே நம்ம கூட்டுத்தனமா நம்பக்கூடாது. ஒரு கேட்ட கேள்வி இருக்கு, நல்ல அறிவுபூர்வமான கேள்விதான். முகமது நபி வந்து சாதாரண மனிதர் தான், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அவற்றை இறைவன் இந்த வேதத்தை கொடுத்த நம்ம யாரும் பார்க்கல. முகமது நபி Quran இறைவன் எனக்கு கொடுத்தாருன்னு சொன்னாரு, நம்மள பார்த்துட்டு இருந்தோம். முகமது நபி தான் சொன்னாரே தவிர கடவுள் வந்து இந்த வேதத்தை முகமது நபி கொடுக்கும்போது நம்ம யாரும் பார்க்கல, வேற யாரும் பார்க்கவும் இல்லை. அவர் என்ன சொன்னாரு? எனக்கு இந்த வேதம் கடவுளிடமிருந்து வருகிறது அப்படின்றாரு. அவரை நம்பிதான் நம்ம ஏற்றுக்கொண்டோம். அப்ப முகமது நபிக்கு கடவுள்கிட்ட இருந்து வேதம் வரும்னு சொன்னா சாமியார்கள்ட்ட ஏன் கடவுள் வரமாட்டாங்க? அந்த மாதிரி அடிப்படையில் அவர் கேள்வி கேட்கிறார். முதல் நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டும், முகமது நபி எனக்கு கடவுள்கிட்ட இருந்து வேதம் வருதுன்னு சொன்னார்ல, அதை அப்படி கண்ணை மூடிட்டு நாங்க நம்பல. எதை வந்து கடவுளுடைய வேதம்னு அவர் சொன்னாரோ அதை நாங்க எடுத்து பார்க்கிறோம். கடவுள் வேதம்னு இந்த Quran ஐ தந்திருக்கிறார்ல, இதான கடவுள் வேதம், அதை பார்க்கிறோம். இது கடவுள் வேதம் மாதிரி இருக்குதா, முகமதுங்கிற மனிதர் சொன்ன மாதிரி இருக்குதா? எது கடவுள் வேதம்னா கடவுள் வேதத்துக்குன்னு ஒரு தகுதி இருக்குதுல, அந்த தகுதியில் இருக்கணும். மனிதர் வேதம் அவரா எழுதுனதுன்னு சொன்னா அவருடைய அறிவுக்கு தகுந்த வார்த்தை அதில் எழுதியிருப்பாரு. இந்த Quran ஐ எடுத்து பார்க்கிறோம், முகமது நபியுடைய அறிவை கொண்டு எழுதினால் எப்படி இருக்குமோ அப்படி Quran இல்லை. முகமது நபிக்கு என்ன அறிவு இருக்கும்? அந்த காலத்து மக்களுக்கு என்ன அறிவு இருக்கும் அந்த அறிவு தான் இருக்கும். இந்த காலத்து மனுஷனுக்கு இந்த காலத்து அறிவு இருக்கும். முகமது நபி காலத்து மக்களுக்கு எந்த அறிவு இருக்கு? அந்த காலத்து மக்கள் விஞ்ஞானத்தை பத்தி என்ன தெரிஞ்சு வச்சிருந்தாங்களோ, அறிவியலை பத்தி என்ன தெரிஞ்சிருந்தாங்களோ, அந்த நாலேஜ் தான் யாருக்கு இருக்க முடியும்? முகமது நபிக்கு இருக்க முடியும். அப்ப முகமது நபியுடைய அந்த அல்லாஹ்வுடைய வேதம்னு அவர் சொல்ற அந்த வேதத்தை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா அது வந்து முகமது நபிக்கு தெரிஞ்சிருக்க முடியாத விஷயங்களா இருக்கிறது. அது இறைவனுக்குத்தான் தெரிஞ்சிருக்க முடியும். அந்த விஷயத்தை பார்த்தோம்னு சொன்னா இது முகமது நபிக்கு தெரிய முடியாத மனுஷனுக்கு, இது கடவுளுக்கு தானே தெரியும் அப்படிங்கிற அளவுக்கு அந்த மெசேஜை பார்க்கும் பொழுதுதான் இதுக்கு அந்த செய்தி சொல்லுது, இது கடவுளுடைய வார்த்தை. நமக்கு என்ன ஆதாரம், முஸ்லிம்களுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டா Quran கிற அந்த புஸ்தகம் சொல்கிறது இது முகமது சொல்லி இருக்க முடியாது. அதுக்கு நிறைய சான்றுகள் சொல்லலாம். உதாரணமா சொல்வதாக இருந்தால் உங்களுக்கு தந்திருக்க தமிழாக்கத்தை நம்ம குறிப்பிட்டிருக்கோம். இறை வேதம் என்பதற்கான சான்றுகள் என்று போட்டு நிறைய வசனங்கள்லாம் மேற்கோள் காட்டியிருக்கும். எளிய Tamil ல தான் இருக்கு, நீங்க படிச்சுக்கலாம். சுருக்கமா சொல்றதை சொல்றேன்.
இப்ப நம்ம கடல் இருக்குல்ல, செங்கடல், அந்த கடல், இந்த கடல்லாம் இருக்குது. இந்த கடல்களுக்கு மத்தியில வந்து ஒன்றோட ஒன்று சேர்ந்த, கன்னியாகுமரிக்கு போனீங்கன்னா 3 கடல் ஒன்னா சேரும். 3 கடல் சேரக்கூடிய திரிவேணி சங்கமம் இருக்கு இல்லையா, 3 கடல்கள் ஒன்னா சேரக்கூடிய இடங்கள்லாம் இருக்கிறது. அப்ப இந்த கடல்கள் ஒன்னோட ஒண்ணு சேருது இல்லையா, இதை பத்தி Quran ல ஒரு வசனம் இருக்குது. என்ன, முகமது நபி கடல் பிரயாணம் பண்ணது கிடையாது, அவர் கப்பல் பயணம் போனது கிடையாது, அவர் பிறந்த ஊர்லயும் கடல் கிடையாது, அவர் எந்த ஊருக்கு கட்டி விட்டாங்களோ அந்த ஊர்லயும் கடல் கிடையாது, அவர் கடலை பார்த்ததும் கிடையாது. அப்ப அந்த கடல் இல்லாத ஊர்ல உள்ள முகமது நபி கடலை பற்றி என்ன சொல்றாருன்னு கேட்டா, அது இறைவன் சொன்னதா சொல்றாரு. முகமது நபிக்கு இதை சொல்ல முடியாது. 2 கடல்கள் ஒன்றோடு ஒன்று சேருகின்றன, அந்த இரண்டுக்கு மத்தியில கண்களுக்கு தெரியாத ஒரு பெரிய தடை இருக்கிறது. அதன் காரணமாக 2 கடல்களும் ஒன்றோடு ஒன்று இரண்டரை கலப்பதில்லை. இப்படி ஒரு வசனம் Quran ல இருக்குது. இந்த கருத்து 3 இடத்துல Quran ல நேரடியா சொன்ன அப்படி இதே வார்த்தையை இப்படி இருக்கிறது. அப்ப நம்ம இது என்ன செய்யறாங்க கேட்டா, இந்த நவீன விஞ்ஞானத்துல உள்ளவங்க கடலை போய் ஆராய்ச்சி பண்றாங்க. கடலை ஆய்வு செஞ்சு பார்த்தாங்கன்னு சொன்னா அந்த கடல்கள் சந்திக்கிற இடங்கள் பல கடல் ஒன்னோட சேரும்ல, அதை பார்க்கும் பொழுது 2 கடல் ஒன்னா இருக்கிறது. இந்த இடத்துல உள்ள தண்ணியில உப்பு அதிகம், அந்த இடத்துல உள்ள தண்ணியுடைய உப்பு கம்மியா இருக்கு. இதனுடைய அடர்த்தி கூட இருக்குது, அதனுடைய அடர்த்தி கம்மியா இருக்குது. இதுல ஆக்சிஜனுடைய அளவு அதிகமா இருக்கிறது, அதுல குறைவா இருக்கிறது. இதனுடைய நிறம் வேறையா இருக்கிறது, அதனுடைய நிறம் வேறையா இருக்கிறது. கலந்து கலந்து அள்ள அடிச்சுக்கிட்டு இருந்தா கூட ஒட்டி ரெண்டு இரண்டரை கலக்க மாட்டேங்குது. எப்படி வந்து தண்ணியோட தண்ணீரை கலந்தால் ஒன்னாகி விடுகிறது, பாலோட தண்ணீரை கலந்தால் ஒன்னாகி விடுகிறது, எண்ணெயோட தண்ணீரை கலந்தால் ஒன்னாகாது. கொஞ்சம் எண்ணெயை ஒரு பாட்டில ஊத்தி அதே அளவுக்கு தண்ணீரையும் ஊத்தி குலுக்கு குலுக்கு குலுக்குன்னு குலுக்கினாலும் வச்சா என்னவாயிரும், எண்ணெய் மேல வந்து தண்ணி கீழே போயிடும். விளங்குதா? எண்ணெயுடன் தண்ணீரை எப்படித்தான் கலந்தாலும் இரண்டும் ஒன்று சேராதடின்னு படிச்சிருக்கான்ல, அந்த அடிப்படையில அந்த மாதிரி கடல் இருக்குங்கிறான். கடல் தண்ணி தான், ரெண்டு தண்ணி சேராதுங்கிறான். இவன் அந்த கடலை ஆய்வு செஞ்சவன் Quran ஐயும் படிக்கிறான், அந்த கடலையும் பார்க்கிறான். இது எப்படி முகமதுக்கு தெரியும்? அவருக்கு இருக்கிற அறிவை கொண்டு கடல்ல இப்படிலாம் இருக்குதுங்கிறத கடலை பார்க்காத ஒருத்தருக்கு இப்படி சொல்ல முடியும்? அவன் திகைத்து போய் என்ன செய்யறான், அவன் Islam த்தை நோக்கி இது கடவுள் வார்த்தை தான், இது மனிதன் சொல்லி இருக்க முடியாது இப்படின்றத பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து இந்த சூரியன் இருக்கு இல்லையா, சூரியன் முதல்ல என்ன செஞ்சான் மனிதன் வந்து பூமி அப்படியே நிக்குது, சூரியன் அப்படியே நிக்குது, பூமிக்குள்ள ஒரு மாடு இருக்கிறது, மாட்டு கொம்புக்கு மேல இந்த பூமியை உட்கார வச்சிருக்குது, இந்த மாதிரி எல்லாம் கட்டுக்கதைகளை மனுஷன் நினைச்சிட்டு இருந்தான், நம்பிக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் இந்த பாதி தெரியுதுல, இதுக்கப்புறம் உலகமே இல்ல, இப்படி போனா கீழே விழுந்துருவோம்லாம் நினைச்சான். தட்டையா இருக்குல்ல, இப்படி தட்டையா இருக்குமா, அப்படி போனா கீழே விழுந்துருவோம் என்கிற மாதிரிலாம் மனிதன் அந்த காலத்துல நினைத்து வைத்திருந்தான். அவனுக்கு பூமி உருண்டைங்கிறதும் தெரியல, பூமி சுத்துதுங்கிறதும் தெரியல, சூரியனை சுத்தி தன்னைத்தானே சுத்துறதும் தெரியல, சூரியனை சுத்திக்கிட்டு வர்றதும் தெரியல, சூரியன் சுத்துவது இவனுக்கு தெரியல. சூரியன் சுத்துறதோட மட்டுமில்ல, சூரியன் சுத்திட்டு ஓடிக்கிட்டு வேற இருக்கிறது. சூரியன் என்ன செய்யுதுன்னு கேட்டா லட்சோப லட்சம் மைல் வேகத்துல ஓடுது, பூமி இழுத்துக்கிட்டே ஓடுது. அதோட ஓடிக்கிட்டே தான் பூமி சுத்தவும் செய்யுது அப்படிங்கறதெல்லாம் இன்றைய விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சு சொல்றான். Quran எடுத்து பாத்தீங்கன்னா முட்டுமே இருக்கிறது. முகமதுக்கு எப்படி சொல்ல முடியும்? முகமது அவரா இட்டு கட்டி சொன்னார்னா 1400 வருஷத்துக்கு முந்தைய இந்த நாலேஜ் யாரு இன்னைக்கு வேணா சொல்லலாம். 1400 வருஷத்துக்கு முந்தைய வந்த அந்த காலத்துல இந்த அறிவு யாருக்கா இருந்துச்சா? சூரியன் ஓடிக்கொண்டே இருக்கிறது Quran சொல்லுகிறது. எல்லா கோள்களும் குல்லுன் ஃபீ ஃபலக்கின் யஸ்பஹூன், எல்லா கோள்களும் அதனுடைய பாதைக்குள்ளே சுத்தி கொண்டே இருக்கின்றன. வஷம்சு தஜ்ரி, சூரியன் ஓடிக்கொண்டே இருக்கின்றன என்றெல்லாம் Quran ல தெளிவான வார்த்தைகளை கொண்டு சொல்லப்பட்டிருக்கிறது. இது முகமது சொல்ல கடவுள் சொல்ல இருக்க முடியுமா? அன்னைக்கு உள்ள காலத்துல இதை எப்படி முகமது என்ற ஒரு மனிதருக்கு சொல்ல இயலும்? அந்த சொல்லே நமக்கு ஆதாரமா நிக்குது. இது என்ன முகமது சொல்ல இல்ல இப்படிங்கிறதுக்கு. அதே மாதிரி சூரியனை பத்தி பேசினாலும் சந்திரனை பேசினாலும் கிரகத்தை உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன். ஒரு 2000 வருஷத்துக்கு முந்தி திருவள்ளுவர் இருந்தார். அந்த வள்ளுவர் என்ன பண்ணாரு? நல்ல நல்ல கருத்துக்கள்லாம் சொன்னார். அவர் கடவுளுடைய தூதர் கிடையாது, மனிதராக இருந்து நல்ல கருத்துக்களை சொன்னார். அவர் என்னதான் நல்ல அறிஞராக இருந்தாலும் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த காலத்தில் உள்ள அறிவை தான் அவர் பேச முடியும். அவர் என்ன பேசுறாரு? நம்ம கிரகணம் ஏற்படுதுல சந்திரனுக்கு கிரகணம் ஏற்படும் பொழுது ஏன் ஏற்படுதுன்னு ஒரு நம்பிக்கை மக்கள்கிட்ட இருந்துச்சு. என்ன நம்பிக்கை இருந்துச்சு? இந்த சந்திரன் என்பது சிவபெருமானுடைய தலையில இருக்கிறது. அது என்ன பிறைசூடன் ஒரு பேரு. சிவபெருமானுக்கு பேர் என்ன? பிறைசூடன். பிறையை நெத்தியில சூடி கொண்டிருக்கிறாரு. பித்தா பிறை சூடி பெருமான அருளாளான்னு படிக்கிறாங்க. பிறையை சூடி கொண்டிருக்கிறார் சிவபெருமான். சிவபெருமான் தலையில நிலவு இருக்கிறது, கழுத்துல பாம்பு இருக்கிறது. இந்த பாம்பு என்ன செய்யும் கேட்டா, ஒரு திடீர்னு வந்து அந்த நிலவை முழுங்கிரும். முழுங்கிட்டு பிறகு துப்பும். அதுதான் கிரகணம். பாம்பு தீண்டுறதுக்கு பேர் தான் என்னது? கிராணம் தீண்டுறதுமாங்க அந்த காலத்துல பெண்கள்கிட்ட கேட்டீங்கன்னா. என்னடான்னு கேட்டோம்னா, அந்த பரமசிவன் கழுத்தில் இருக்கிற பாம்பு வந்து என்ன செய்யுது? சந்திரனை வந்து முழுங்குது. முழுங்குனதை பிறகு துப்புதுங்கிறார். இது வந்து மக்கள்கிட்ட இருந்த நம்பிக்கை. வள்ளுவர் இந்த நம்பிக்கை இருந்த காலத்துல வாழ்ந்தார் பாத்தீங்களா? இதே அவரும் சொல்றாரு. கண்டது மண்ணும் ஒரு நாள் அலறு மண்ணும் திங்களை பாம்பு கொண்டற்று. சந்திரனை வந்து பாம்பு விழுங்கியது போல காதலன் காதலியை சந்திப்பது ரொம்ப அரிதாகிவிட்டதுன்னு சொல்றாரு. அப்ப சந்திரனை பாம்பு விழுங்குதுங்கிறாரு கிரகணத்தை பத்தி பேசும் பொழுது. அவருடைய அறிவை கொண்டு அப்படித்தான் பேச முடியும். அப்ப வள்ளுவர் பேசுற மாதிரி தானே முகமது நபி பேசியிருக்க முடியும். முகமது நபி பேசுறாரு கிடையாதுங்கிறார். இந்த சூரிய சந்திர கிரகணங்கள் எல்லாம் அது இறைவனுடைய ஏற்பாட்டின்படி நடந்து கொண்டிருக்கிறது. அது ஒரு நெருக்கடியான கட்டம் வருகிறது, அந்த நேரத்தில் இறைவன்ட்ட பாதுகாப்பு தேடுங்கள்னு சொல்லி அதுல கூட ஒரு மூட நம்பிக்கையை விளக்குற விதமாக முகமது நபி பேசுறார். அப்ப நம்ம என்ன பாக்குறோம்னு கேட்டா, Quran ல எடுத்துக்கொள்ளக்கூடிய அறிவுரைகள் எடுத்துக்கொண்டோமேயானால் நமக்கு வந்து இது கடவுள் சொல்லி இருப்பாருன்னு நம்ம நம்புற அளவுக்கு நிறைய ப்ரூஃப் இருக்கிறது. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு உதாரணம், பெரிய ஆய்வுலாம் வேண்டியதில்லை, இந்த விஞ்ஞானம்லாம் வேண்டியதில்லை, ரொம்ப சிம்பிளா தெரிஞ்ச ஒரு விஷயம். தேன் இருக்குல்ல, தேன் நம்ம சாப்பிடுற தேன் கடையெல்லாம் விற்கும்ல, அந்த மலை தேன் இருக்குது, கொம்பு தேன் இருக்கிறது. இந்த தேன் எப்படி உற்பத்தி ஆகுது என்று கேட்டோம்னா, அந்த காலம் வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க?
தேனீக்கள் வந்து அந்த பூக்கள்ல உள்ள குளுக்கோஸை உறிஞ்சிக்கிட்டு போய் கூட்டுல சேர்த்து வைக்குது அப்படின்னு தான் எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்ப விஞ்ஞானிகள் இப்ப என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க தெரியுமா? அது சேர்த்துலாம் வைக்கல, பூக்கள்ல உள்ள குளுக்கோஸை என்ன செய்யும்னா உறிஞ்சி சாப்பிட்டுருது. சாப்பிட்ட உடனே உள்ளுக்குள்ள மிஷின் ஒர்க் ஆகி அதுக்கு வந்து 2 துவாரம் இருக்கிறது. ஒண்ணு மலஜலம், அது கழிவு வெளியாகிறதுக்கு ஒண்ணு. இன்னொன்னு வந்து இந்த தேனுங்கிறது உற்பத்தி ஆகி வர்றதுக்குன்னு வயிற்றுல இன்னொரு பாதை ஒண்ணு இருக்கிறது. இந்த குளுக்கோஸ் சாப்பிட்ட உடனே அதை கரைச்சி ஒரு மாதிரி அரைச்சி அது வேற ஒரு கெமிக்கலா மாத்தி அதை கழிவு பொருளாக வயிற்றுல இருந்து தள்ளுது. அதான் தேனு. அது உணவாக உள்ளது கிடையாது, உணவாக சாப்பிட்டுருது. அது உறிஞ்சிக்கிட்டு வந்து நமக்காக சேர்த்துலாம் வைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி இப்ப கண்டுபிடிச்சு சொல்றோம். தேனி எடுத்து பெரிய 1000 மடங்கு பெருசாகி காட்டுற மாதிரி ஒரு பூத கண்ணாடி வச்சு பார்த்து எங்கிட்டு இருந்து அந்த ஒட்டுதுங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சு சொல்றான். ஆராய்ச்சி பண்ணி இது வாயிலிருந்து வரல வயிற்றுல இருந்து வருதுங்கிறத கண்டுபிடிச்சு ப்ரூவ் பண்ணி சொல்றான். இது இப்பதான், இப்ப நான் சொல்லும் போது உங்களுக்கு நிறைய பேர் புதுசா தெரியும், இதுதான் உண்மை. வழங்குதா? அப்ப இதுக்கு முந்தி உள்ளவங்க எப்படி வழங்கி வச்சிருப்பாங்க? ஆனா Quran ல என்ன இருக்கு தெரியுமா? அந்த தேனீக்கள் மலர்களிலிருந்து உண்ணுகின்றன, அவை அவற்றினுடைய வயிறுகளிலிருந்து ஒரு சுவையான பானம் வெளிப்படுகிறது. இந்த தேனி எப்படி உண்டாகிறது என்பதை பெரிதுபடுத்தி பார்க்கக்கூடிய கண்ணாடி எல்லாம் இல்லாத காலத்துல முகமது நபி சொல்றாரு, இது வந்து மலர்கள்ல இருந்து சாப்பிட்டு விடுகிறது. சாப்பிட்டது ஜீரணமாகி அதனுடைய வயிறிலிருந்து, வாயிலிருந்து அல்ல, யஹ்ருஜு மின் புத்தூனிஹா ஷராபுன் முக்தலிபுன் அல்வானுஹு, பல நிறங்களுடைய பானம் அதனுடைய வயிறிலிருந்து வெளிப்படுகிறது இப்படின்னு இருக்குது. அப்ப இதுல நம்ம என்ன இது எப்படி முகமது சொல்ல முடியும்? ஆச்சரியமா இருக்க, முகமதுடைய அறிவை கொண்டு சொல்ல முடியாத. இதெல்லாம் பார்த்தா கடவுளுக்கு தான் இதெல்லாம் தெரிஞ்சிருக்க முடியும். இதெல்லாம் படைச்சவனுக்கு தான் தெரிய முடியும் அந்த காலத்துல. இந்த காலத்துல உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சிருக்கலாம். அந்த காலத்துல யாருக்கு முன்னாடி தெரியும்? 1400 வருஷத்துக்கு முன்னாடி அது அந்த காலத்துல தெரிஞ்ச ஒரே ஒருத்தன் கடவுள் மட்டுமா தான் இருக்கணும். அப்ப இது எப்படி முகமது சொன்னாரு? அப்ப எதை வந்து கடவுள் வார்த்தைன்னு சொன்னார்? அதை புரட்டி பார்த்தீங்கன்னு சொன்னா அதிசயங்களுக்கு மேல அதிசயங்களை சொல்லுகிறது. இன்றைய விஞ்ஞானிகள் அத்தனை மெய்ப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் உங்களுக்கு பட்டியலாக போட்டிருக்கிறோம். அதனாலதான் முகமது நபி சொன்னாலும் நாங்க நம்ப மாட்டோம். குருட்டுத்தனமா ஆதாரம் இருக்கிறோம் நாங்க நம்புறோம். எதனால நம்புறோம்? அல்லாஹ்வுடைய வேதம்டாரு, அதை பார்க்கிறோம். இது அல்லாஹ் சொன்ன மாதிரி இருக்கே தவிர முகமது சொன்ன மாதிரி இல்ல. அது மாதிரி இந்த சாமியார்கள் சொல்லக்கூடியவங்கள்ட்ட நீங்க ப்ரூஃப் டெஸ்ட் பண்ணி அவங்க சொல்லக்கூடியது கடவுள் தாங்கிற ஆதாரம் இருந்தா நம்புங்க. ஆதாரம் இல்லாம நம்புறதுதான் தப்புங்கிறோம். இதுக்கு ஆதாரம் வச்சிருக்கிறோம். அது முழுமையா சொல்றதுக்கு ஒரு தனியா இதுக்கே தலைப்புல சிடியே போட்டிருக்கோம். 4 மணி நேரம் ஓடக்கூடிய Islam உம் அறிவியலும் அதுல தனித்து விளங்கும் Islam ங்கிற தலைப்புல போட்டிருக்கிறோம். அதுல இந்த அறிவியல்லாம் என்னென்னலாம் Quran ல சொல்லப்பட்டிருக்குங்கிறத சான்றுகளோட சொல்லியிருக்கிறோம். Quran ஐ திறந்த உடனேயே தமிழாக உங்களுக்கு தந்திருக்கிறோம். அதுல இது இறைவேதம் என்பதற்கான சான்றுகள். அந்த தலைப்பை படிங்க. அதுல குறிப்பிட்டிருக்கிற அந்த நம்பர்களை எடுத்து நீங்க டெஸ்ட சோதனை பண்ணி பாருங்க. உங்களுக்கே இது கடவுள் வார்த்தை கண்டிப்பா தெரியும்.